பிப்ரவரி 4, 2025 செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் சில சவால்கள் உள்ளன. தொழில் மற்றும் பணவரவில் புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். குடும்ப உறவுகளில் நல்ல பரஸ்பர புரிதல் மற்றும் அமைதி நிலவக்கூடும். வேலை மற்றும் தொழில் பணியில் சிறந்த முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகள் மற்றும் அதிக வேலைப்பளு சேரலாம். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். தொழில் முனைவோருக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கின்றன. வியாபாரத்தில் புதிய இணைப்புகள், ஒப்பந்தங்கள் அமையும். சேவைத்துறையில் வேலை செய்யும் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணம் மற்றும் முதலீடு. பணம் சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பரிமாற்றங்கள் மற்றும் புதிய முதலீடுகள் செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும். பங்குச்சந்தை மற்றும் வர்த்தக முதலீடுகள் சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம், எனவே பரிசோதனை செய்து முடிவெடுக்கவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் ஒற்றுமை நிலவும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் பொறுமையாக சமாளிக்கவும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். சிறிய பிரச்சினைகளில் நேர்மையாக பேசுவது உறவுகளை வலுப்படுத்தும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் அன்பு அதிகரிக்கும். காதலர்கள் இடையே சிறிய புரிதல் பிரச்சினைகள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை எளிதில் தீர்க்க முடியும். திருமணத்திற்காக புதிய தகவல்கள் வரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் துணிச்சலாக செயல்பட்டால் சோர்வு ஏற்படக்கூடும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், எனவே ஓய்வு எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம். சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். உடல் நலம் மற்றும் மன அமைதி பெறும். வெள்ளை நிற ஆடை அணியுங்கள், இது நன்மை தரும். ஓம் ரம்யாய நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு முக்கிய முன்னேற்றங்கள். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.